என்று அவர்கள் மிக தெளிவாக அல்லாஹுவை நம்பி இருந்தார்கள் என்பதற்கு அல்லாஹ் திருக்குரானில் சான்று பகர்கிறான். அப்ப அல்லாஹுவை தெளிவாக நம்பிய மக்களுக்கு ஏன் அல்லாஹ் இறுதி தூதரை, ஒரு முக்கியமான தூதரை, அந்த தூதருக்கு ஒரு வேதத்தை கொடுத்து இனி தூதரும் அல்ல வேதமும் அல்ல என்று சொல்லுகின்ற ஒரு தூதரை மக்காவில் அல்லாஹ் தேர்வு செய்ய வேண்டிய அவசர அவசியம் என்னவென்றால், அந்த மக்கள் அல்லாஹுவை நம்பி இருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருந்தார்கள், அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பி முழுமையாக அவர்கள் கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்தார்கள். ஆனால் அல்லாஹ்வோடு சேர்த்து இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி போன்ற இறை தூதர்களுடைய உருவங்களை காபாவுக்குள் கொண்டு போய் வைத்து அந்த இறை தூதர்களிடத்திலும் போய் அல்லாஹ்விடத்தில் இதை வாங்கி தாருங்கள், அல்லாஹ்வுக்கும் எனக்கும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி தாருங்கள், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகவேதான் அல்லாஹு தாலா இந்த கடவுள் கொள்கை உண்மையில் இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை அல்ல என்பதை போதிக்க அல்லாஹு தாலா இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மக்காவிற்கு தேர்வு செய்து அனுப்புகிறான்.